சில பேர் விளையாட்டு போட்டி நடத்துகிறாங்க. அந்த போட்டிக்காக கலந்து கொள்ளக்கூடிய அணியிடமிருந்து பல ஊர்ல இருந்து பல அணி வருவாங்க போல. அந்த ஒவ்வொரு அணியிடமும் முன் தொகையாக நுழைவு கட்டணமாக சில பொருளாதாரத்தை வாங்குறாங்க. அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பொருளாதாரம் தொகை கொடுக்கப்படுது. இந்த தொகையை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்ட இருந்து வசூல் செஞ்சாங்கல்ல, அதிலிருந்து கொடுக்கல. அதற்குன்னு சில ஸ்பான்சர்ஸ் பிடிக்கிறாங்க. அந்த ஸ்பான்சர் தான் இவங்களுக்கு செலவழிக்கிறாங்க, ஜெயிச்சவங்களுக்கு கொடுக்குறாங்க. மற்றபடி நுழைவு கட்டணமாக பெற்றுக்கொள்ளப்பட்ட பொருளாதாரம் எல்லாமே விளையாட்டுக்கு தேவையான செலவுகளுக்கு தான் செலவழிக்கப்பட்டிருக்கு. விளையாட்டு பொருட்கள் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை இரவு வரைக்கும் நைட்டு வரைக்கும் விளையாடுறாங்கன்னா இருட்டாக இருக்கும், அங்கங்கே ஃபோக்கஸ் லைட்டு போட்டால் தான் நல்லா தெளிவாக தெரியும். அந்த லைட்டு செலவு, கரண்ட்டு செலவு, விளையாட்டு பொருட்கள் வாங்குறதற்கு தண்ணி பாட்டில், ஜூஸு, இப்படி எத்தனையோ பொருட்கள் தேவை இருக்கும். இதுவெல்லாம் வாங்குவதற்கு தான் அந்த நுழைவு கட்டணம் செலவழிக்கப்படுது. மற்றபடி ஜெயிக்கிறவங்களுக்கு யார் தான் காசு கொடுக்குறாங்கன்னா ஸ்பான்சர்ஸ் தான் அவங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்குறாங்க. இது போன்ற விளையாட்டெல்லாம் கலந்துக்கலாமா, இது சூதாட்டமாக ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வியை தான் கேட்குறாங்க. மார்க்கத்தில் விளையாட்டு என்பது ஆர்வமூட்டப்பட்ட ஒரு காரியமாக இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் விளையாட்டுக்கு அதிகமாக ஆர்வமூட்டி இருக்கிறாங்க என்பதை பல நபிமொழிகளிலிருந்து நம்மளால் பார்க்க முடியுது. புகாரியில் 1975வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, ஃப இன்னல ஜசதிக அலைக்க ஹக்கா, உன்னுடைய உடலுக்காக நீ செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்குது. நம்மளுடைய உடலை நாம் சீராக வைத்துக் கொள்வதற்கு பல கடமைகள் இருக்கு. உடற்பயிற்சி செய்வதாக இருக்கட்டும், உடற்பயிற்சி தர மாதிரியான விளையாட்டுகளை விளையாடுவதாக இருக்கட்டும், சரியாக தூங்குவதாக இருக்கட்டும், இப்படி உடலுக்குன்னு நம்ம செய்ய வேண்டிய பல கடமைகள் இருக்கு. அதை நம்ம சீராக செய்யணும். செய்யலைன்னா அதற்கும் மறுமை நாளில் கேள்வி இருக்கு என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அப்போ உடலுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குதுன்னா உடற்பயிற்சியை போன்ற விளையாட்டுகள் தாராளமாக விளையாடலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க விளையாடி இருக்கிறாங்க, அதற்கும் பல ஆதாரங்கள் இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மனைவியான ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய ஓட்டப்பந்தயத்தில் ஓடி இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்க ஜெயிச்சிருவாங்க. பின்னாடி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள ரசுல்லா ஜெயிச்சுட்டு அதற்கு இது சமமாயிடுச்சு அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட ரசுல்லா சொல்லியிருப்பாங்க. அந்த செய்தியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதருடைய குதிரை ஒரு போட்டியில தோத்து போயிடும். எல்லா போட்டியிலும் ஜெயிக்கிற குதிரை ஒரு கிராமவாசி கிட்ட தோத்து போயிடும். சஹாபாக்கள்லாம் கோவப்படுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை அல்லாஹ் உயர்த்தினானா அதை தாழ்த்தாமல் இருக்க மாட்டான். அப்போ ரசூல்லாவுடைய குதிரை குதிரை போட்டியிலலாம் கலந்துருக்கு, அல்லாஹ்வுடைய தூதர் குதிரை போட்டியிலலாம் கலந்துருக்கிறாங்க என்ற செய்தியும் நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களிடத்தில் நீங்கள் அம்பெறியுங்கள், உங்களுடைய தந்தையான நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அம்பெரியக்குரியவராக, சிறந்த முறையில் அம்பெரியக்குரியவராக இருந்தாங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு, நான் இந்த அணியில சேர்ந்துக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதரும் அவங்களோட சேர்ந்து விளையாடி இருக்கிறாங்க போன்ற செய்திகள் எல்லாம் நபிமொழியில இருக்குது. அப்போ விளையாட்டை பொறுத்த வரைக்கும் தாராளமாக நாம் விளையாடி கொள்ளலாம். உடலுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய வகையில விளையாட்டுகள் அமைந்திருக்குமே ஆனால் அது மார்க்கத்தில் வரவேற்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த, அல்லாஹ்வுடைய தூதர் செயல்முறைப்படுத்திய ஒரு காரியமாக இருக்குது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் எது போன்ற விளையாட்டுகளை விளையாடக்கூடாது என்பதிலும் நாம் கவனம் கொள்ள வேண்டும். உடலுக்கு உடற்பயிற்சியாக அமையக்கூடிய விளையாட்டாக இருந்தாலும் அதிலே சில விஷயங்கள் கலந்து விடுமையானால் அந்த விளையாட்டும் கூடாது. அதிலும் முக்கியமாக சூதாட்டம் விளையாடவே கூடாது என்று நம்முடைய மார்க்கம் நமக்கு தடை போடுகிறது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே 5வது அத்தியாயம் 90வது வசனத்தில் சொல்லி காட்டும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனும், நம்பிக்கை கொண்டவர்களே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிர், மதுவாக இருக்கட்டும் சூதாக இருக்கட்டும், வல் அன்சாப் வல் அஸ்லாம், பலிப்பீடங்களாக இருக்கட்டும், அம்பை வைத்து குறிப்பார்ப்பதாக இருக்கட்டும், இதுவெல்லாம் ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானினுடைய மோசமான செயல்களாகும். ஃபஜ்தனிபூஹு, நீங்கள் அதை விட்டும் விலகி கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், இதனால் நீங்கள் வெற்றியடைவீர்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான். இந்த விஷயத்துல அல்லாஹ் சொல்லும்போது மதுவுக்கு பிறகு இறைவன் சூதாட்டத்தை பற்றி பேசுகிறான். சூதாட்டம் என்றால் ஒரு 10 பேர் சேர்ந்து விளையாடுவாங்க. எந்த விளையாட்டானாலும் இருக்கட்டும், கிரிக்கெட்டாக இருக்கட்டும், வாலிபாலாக இருக்கட்டும், ஃபுட்பாலாக இருக்கட்டும், கேரம் போர்டாக இருக்கட்டும், ஆளுக்கு ஒரு 500 ரூபா இருந்தால் 1000 ரூபா எல்லாருமே போடணும். யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க எல்லா காசையும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதுதான் சூதாட்டம். எல்லாருமே சேர்ந்து காசு போட்டிருப்பாங்க. வெற்றி பெறுபவர் மட்டும் அந்த மொத்தம் காசையும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் எதுவுமே கிடைக்காது. ஒருத்தவங்களுக்கு மட்டும் லாபம், மற்ற எல்லாருக்குமே இதனால நஷ்டம். இதை மார்க்கம் தடை செய்யுது. இப்படி இருப்பது கூடாது. இது ஷைத்தானுடைய மோசமான ஒரு காரியம், ரிஜு செய்து ஒரு அசுத்தம் என்று அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுறான். இப்போ இந்த சூதாட்டமாக இவங்க கேட்ட கேள்வியில இருக்கக்கூடிய விஷயம் உள்ளடங்குமா? என்ன கேட்டாங்க? எத்தனையோ பேர் கலந்துக்குவாங்க, நுழைவு கட்டணம் கொடுப்பாங்க, ஜெயிக்கிறவங்களுக்கு பொருளாதாரம் கிடைக்கும். ஆனா அந்த நுழைவு கட்டணத்திலிருந்து கிடைக்காது, அதற்குன்னு ஸ்பான்சர்ஸ் கொடுப்பாங்க அப்படின்ற இந்த கேள்வியை ஆழமா கவனிச்சு நான் முன்னாடி சொன்ன அந்த விளக்கத்தையும் பொருத்தி பாருங்க. இது சூதாட்டமா கருதப்படாது. ஏன் அப்படின்னா நுழைவு கட்டணமா ஒவ்வொரு ஆளும் 1000 ரூபா, 10,000 ரூபா, 20,000 ரூபா கொடுக்குறாங்க. அந்த நுழைவு கட்டணத்தில் இருந்து யார் வெற்றி பெறுகிறார்களோ அவங்களுக்கு கொடுக்கும் போதுதான் அது சூதாட்டமா பார்க்கப்படும். எல்லாரும் 20,000 ரூபா கொடுக்குறாங்க, மொத்தம் 10 டீம் ஆடுறாங்கன்னா 2 லட்சம்.
அந்த 2 லட்சம் ரூபாய் எடுத்து வச்சுட்டு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு மொத்தமாக அந்த 2 லட்சத்தை கொடுக்கறதுன்றது வந்து இதுதான் சூதாட்டமாக மாறும். மற்றபடி அந்த நுழைவு கட்டணம் என்பது அவர்கள் விளையாடுவதற்காகத்தான் செலவழிக்கப்படுது. லைட்டுக்காக, அவங்க குடிக்கிற ஜூஸுக்காக, தண்ணிக்காக, கிரிக்கெட் பேட்டாக இருக்கட்டும், பாலாக இருக்கட்டும், இல்லை வாலிபாலாக இருந்தால் வாலிபாலாக இருக்கட்டும், நெட்டாக இருக்கட்டும், இது போன்று அவர்கள் விளையாடுவதற்கு தேவையான பொருட்களுக்காக விளையாடக்கூடியவர்களுக்காக செலவழிக்கப்படுமே ஆனால் இது எதில் போகாது? சூதாட்டத்தில் போகாது. வேற யாரோ ஒரு ஸ்பான்சர் அவங்களா முன் வந்து இந்த மாதிரி ஒரு போட்டி வைங்க, மக்களுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கட்டும், சின்ன பசங்களாம் சந்தோஷமாக விளையாடுவாங்க, நான் வேணால் ஜெயிக்கிறவங்களுக்கு ஏதாவது ஸ்பான்சர் பண்ணுறேன், என்னால் முடிஞ்சதை நான் கொடுக்குறேன் என்று யாராச்சும் ஒருத்தர் வந்து இது போன்ற காரியங்களை செய்கிறாங்க, அவங்க ஸ்பான்சர் பண்ணுறாங்க, அதில் கலந்து விளையாடுறோம் அப்படின்னா அது வந்து சூதாட்டமாக கருதப்படாது. அதிலே நாம் விளையாடி கொள்ளலாம் என்பதில் எந்த விதமான தவறும் இல்லை என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக நாம் சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر، الله أكبر.